அதனால்தான் அன்றைய முதலமைச்சர் அவர்கள் அன்றைய குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களை சந்தித்து அழுத்தம் கொடுத்தார்கள். அனைத்து கட்சிகளும் சென்றார்கள், அதை ஆதரித்தார்கள், தமிழ்நாட்டை சார்ந்த கட்சிகள் எல்லாம். அதன் பிறகு அப்துல் கலாம் அவர்கள் அன்றைய சட்ட அமைச்சர் பரத்வாஜ் அவர்களை அவர்களை அழைத்து ஆலோசனை நடத்தி இதை அமல்படுத்துவது உங்கள் கருத்தை சொல்லுங்கள் என்று சொன்னார். மத்திய அரசுக்கு அனைத்து அதிகாரம் இருக்கிறது. ஆனால் பரத்வாஜ் அவர்கள் என்ன செய்தார் என்றால், இந்த கோரிக்கையை அன்றைய உச்ச நீதிமன்றத்திற்கு அனுப்பி வைத்தார். அது தேவையே கிடையாது. ஜனாதிபதி மத்திய அரசுக்கு அனுப்புகிறார், மத்திய அரசு அனுமதி கொடுத்து மீண்டும் ஜனாதிபதிக்கு அனுப்பினால், ஜனாதிபதி ஒப்புதல் அளித்தால் முன்னூத்தி நாற்பத்தி எட்டு பிரிவு இரண்டு பிரிவும்படி தமிழை தமிழ்நாட்டில் உயர்நீதிமன்ற அலுவல் மொழியாக மாற்றலாம். ஆனால் அதை விட்டுவிட்டு வேண்டும் என்று சூழ்ச்சி செய்து உச்ச நீதிமன்றம் அனுப்புகிறார். உச்ச நீதிமன்றத்தில் அன்று தலைமை நீதிபதி கே ஜி பாலகிருஷ்ணன் அவர்கள் அவர் இந்த கருத்தை நிராகரித்தார். அது முடியாது என்று அன்றைய உச்சநீதிமன்ற நீதிபதி கே ஜி பாலகிருஷ்ணன் அவர்கள் அறிவித்தார். இது தமிழுக்கு மட்டுமில்லை, இது சமூக நீதிக்கு ஒரு பின்னடைவு. அதன் பிறகு வந்த ஆட்சியாளர்கள் எல்லாம் இதை பற்றி எந்த கவலையும் இல்லை, அக்கறையும் கிடையாது. ஆனால் அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினாறிலே ஜெயலலிதா அம்மையார் முதலமைச்சராக இருந்த நேரத்திலே மீண்டும் சட்டமன்றத்திலே ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார். ஆனால் அந்த தீர்மானம் அப்படி அமைதியாக கிடப்பில் போடப்பட்டது. இன்றைய காலகட்டத்தில் நமக்கு மிக அவசியமான ஒன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் மட்டுமல்ல, நம்முடைய தேசிய அளவிலே ஆட்சி மொழியாக எட்டாவது அட்டவணையில் இருக்கின்ற இருபத்தி ரெண்டு மொழிகள் ஆட்சி மொழியாக மாற்ற வேண்டும் என இது நம்முடைய ஆழமான கோரிக்கை. அது நடந்தால் இது தானாக நடந்தது, வேறு வழி கிடையாது. இதற்கு எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் எத்தனை போராட்டம் நடத்தியிருக்கிறார். நினைத்து பாருங்கள், தமிழ்நாட்டிலே தமிழை பாதுகாக்க வேண்டும் என தமிழ் பாதுகாப்பு பாதுகாப்பு இயக்கத்தை தொடங்கினார்.